திரு ஹென்றி, இப்போ நிறைவு கருத்துல அவர் பிரிவினைவாதம் அப்படின்னா அது எந்த பொருள்ல அவர் சொல்ல வருகிறார், தமிழ் சாவனிஸ்ட் அப்படின்னா அவருடைய புரிதல் என்ன, இப்படி நிறைய அரசியல் கேள்விகள்லாம் இருக்கு. இந்த சிக்கலை எப்படி எதிர்கொள்ளணும், யாருக்கு பொறுப்பு இருக்கு? இப்போ காரை செல்வராஜ் வந்து இது மத்திய அரசு தான் இதை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றப்போ யார் எதிர்கொள்ளணும், எப்படி எதிர்கொள்ளணும்?
விஜயன், இது நீங்க பல இது போன்ற அமர்வுகளை நடத்தியிருப்பீர்கள். ஆனா இந்த ஒரு அமர்வுல நீங்க பார்த்தது என்னன்னா, நீங்க கூட்டிட்டு வந்திருக்கக்கூடிய 4 விருந்தினர்களும் நாங்கள் எல்லாம் ஒரே குரலில், வெவ்வேறு ஷேட்ஸ் இருக்கலாம், ஆனா ஒரே குரலில் அவர் பேசியது தவறு என்று மறைமுகமாகவோ நேராகவோ கூறியிருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு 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 நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். சிரமங்கள் இருக்கலாம், பலருக்கு பல விதமான சிரமங்கள் இருக்கலாம், ஆனா நம்ம அங்க எடுத்திருக்கிறோம். நமக்கு பிரச்சனை என்னவென்றால், தமிழ் சார்ந்து பேசுபவர்கள், தமிழை தூக்கி பிடிப்பவர்கள் தமிழகத்தில், நான் தமிழை பற்றி மட்டும் பேசல, தமிழ் தேசியம் பேசுபவர்கள், தமிழ் தேசியம் பேசுவது சுயநிர்ணயஉரிமை சார்ந்து அந்த உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசியல் செயல்பாடு. இது சார்ந்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒரு நிலை எடுத்திருக்கிறார். அவருடைய நிலையை ஒரு அரங்கத்தில் கூறியதாக நாம் கேள்விப்படுகிறோம். தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். இன்னைக்கு இது நாம் தமிழர், நாளைக்கு அது வந்து நான் பொறுப்புடன் கூறுகிறேன், வேற ஒரு கட்சிக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு IPS அதிகாரி அப்படி செயல்பட முடியாது. எனக்கு காவல்துறைக்கு எனக்கு 45 ஆண்டுகளாக தொடர்புகள் உண்டு. 45 ஆண்டுகள் எல்லாம் நான் விமர்சனம் செய்வேன், ஆனால் அவர்களை மதித்து விமர்சனம் செய்வேன். அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அரசியல் கட்சிகளும் நேர்மையாக கொச்சையாக அரசியல் அதிகாரிகள் அரசு அதிகாரிகளை பேசக்கூடாது என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசு அதிகாரியாக இருப்பவர் இது போன்ற அரசியல் ரீதியான கருத்துக்களை நுழைத்து, காரை செல்வராஜ் சரியாக கூறினார், இது மத்திய அரசு கூட்டியிருக்கக்கூடிய கூட்டம், அங்கே இது போன்று நான் பேசினேன் என்றால் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நாளைக்கு என்னுடைய காக்கி சட்டையை தூக்கி எறிந்து விட்டு நான் கட்சியில் அவர்கள் கட்சியில் சேருவதற்கு இது ஒரு என்ட்ரி டிக்கெட் என்று தெரிந்துதான் இது போன்ற IPS ஆபீசர்கள் இது மாதிரி பேசுகிறார்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று, இது வந்து சட்டத்தின் ஆட்சிக்கு முரணான ஒரு விஷயம். இது வருண் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நாம் அனைவரும் ஒரு ஜனநாயக நாட்டில் இது போன்ற அதிகாரிகளுடைய எல்கையை தாண்டும் போது ஆளுகின்ற கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, கட்டாயம் இருக்கு.
சரி
ஆகவேதான் கூறுகிறேன், தமிழக அரசு தலையீடு செய்ய வேண்டும்.
சரி
உயர் காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய மரியாதையை காப்பாற்றுவதற்கு இது போன்ற ஒரு கீழ் லெவல்ல அதிகாரிகள் இறங்க மாட்டார்கள். இங்கே இறங்கி இருக்கிறார் ஒரு இளம் அதிகாரி. அவரை அவருடைய ஓன் ஐஜி, சென்ட்ரல் ஐஜி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சரி,
டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஹோம் செக்ரட்டரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் தயவு செய்து உங்கள் அரசியல் கருத்து வேறுபாடுகளை தூக்கி எறிந்து இந்த விஷயத்தில் ஒன்று சேர்ந்து பேச வேண்டும் என்று கேட்கிறேன். அப்பொழுதுதான் ஒரு ஜனநாயகத்தில் பல கருத்துக்கள் வெளியே வருகின்ற ஒரு ஜனநாயகம் இருக்கும்.
நன்றி திரு நன்றி திரு ஹென்றி.